ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில் அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் ஒரு சில பேருக்கு போஸ்ட் வந்து சப்மிட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறீங்க, ஓகேங்களா? இப்போ அதுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கு நான் சொல்கிறேன், பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இப்போ இன்ஸ்டாகிராமில் போஸ்ட்டு போட்டுட்டீங்க, சப்மிட் பண்ணும்போது உங்களுக்கு எரர் வருது அப்படிங்கும்போது இன்னொரு ஃபோனில், ஃபேமிலியில் இருக்க இன்னொரு ஃபோனில் இன்ஸ்டாகிராம் பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே சர்ச்சுன்னு இருக்குங்கள, அந்த சர்ச்சில் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிவிட்டு இந்த சர்ச்சில் நீங்கள் எந்த இதில் போஸ்ட்டு போட்டீங்களோ அதனுடைய ப்ரொஃபைலை இது பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இந்த இதில் போஸ்ட் போட்டிருக்கேன், சரபுனிசாங்கிற நேமில் போஸ்ட் போட்டிருக்கேன், ஓகேங்களா? இன்னொரு டிவைஸில் இன்ஸ்டாகிராமில் ப்ரொஃபைலில் போய் சர்ச் பண்ணி கரெக்டாக அவங்களுடைய நேமை சர்ச் பண்ணி டைப் பண்ணாலே வந்துடும், ஓகேங்களா? இப்போ இந்த போஸ்ட்டு நான் இப்போ தான் போட்டிருக்காங்க பாருங்கள், இப்போ தான் போட்டிருக்கு, 9 மினிட்ஸ் ஆகுது, ஓகேங்களா? இப்போ நீங்கள் நம்மளுடைய இதிலிருந்தே எடுக்கும்போது தான் ஒரு சிலருக்கு எரர் வருது அப்படிங்கும்போது இன்னொரு ஃபோன்லேருந்து இன்னொரு டிவைஸ்லேருந்து இந்த மாதிரி இப்போ இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கரெக்டாக நேமு எல்லாம் தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு இதை நீங்கள் கேலரியில் வந்து கிராப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? அது எப்படின்னு சொல்கிறேன். நாம் எடுத்த போஸ்ட்டு கேலரியில் இருக்குது, இதை அப்படி கிராப் பண்ணிக்கோங்க. எப்படி கிராப் பண்ணணும்னு தெரியும் நிறைய பேருக்கு. எடிட்டில் போங்க, எடிட்டில் போயிட்டு பாருங்கள், பக்கத்தில் கிராப்புன்னு இருக்குது, இந்த கிராப்பை டச் பண்ணுங்கள். இது பாருங்கள், கரெக்டாக ஓரளவுக்கு. அதே மாதிரி மேலேயும் கிராப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சேவ் கொடுத்துருங்க. இப்போ பார்த்துறீங்களா, நம்ம போட்ட நேம் சரபுனிசாங்கிறது வந்துடுது, இமேஜு ஃபுல்லாகவும் வந்துருச்சு, வியூஸ் வந்துருச்சு, ஹேஷ்டாக் 4 வந்துருச்சு, எல்லாம் வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி போஸ்ட்டை இப்போ உங்களுடைய வெப்சைட்டில் கரெக்டான ஐடி பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணி சப்மிட் பண்ணுங்கள். லிங்க்கை டச் பண்ணால் நம்மளுடைய போஸ்ட் தெரியணும். இன்ஸ்டாகிராமில் எவ்ரி ஒன்றுன்னு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? அப்போ தான் உங்களுக்கு அமௌண்ட்டு க்ரெடிட் ஆனாலும் அட்மின் டீம் செக் பண்ணும்போது டெபிட் ஆகாது. இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு சப்மிட் சூப்பராயிரும், எரர் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை நான் சப்மிட் பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய லிங்க்கை வாட்ஸ்அப்லேயோ இன்னொரு டிவைஸில் அனுப்பிச்சு, இப்போ இந்த போஸ்ட் நான் லிங்க்கை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க்கை டச் பண்ணுனா நமக்கு அந்த போஸ்ட்டு ஷோ ஆகணும், அது ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி. அடுத்து அந்த லிங்க்கை நம்ம காப்பி பண்ணிக்கிறோம். காப்பி பண்ணிவிட்டு நம்மளுடைய போர்ட்டல் வெப்சைட்டுக்கு போவோம். நம்மளுடைய வெப்சைட்டுக்கு வந்துட்டோம். கோ டு பேஜுக்கு போங்க.
இங்கே நம்ம 2 நிமிஷம் வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? கோ டு பேஜ் போங்க. இதில் சோசியல் மீடியா நம்ம இப்போ இன்ஸ்டாகிராம் கொடுத்தோமா, இன்ஸ்டாகிராம் கொடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம லிங்க்கு காப்பி பண்ணிட்டு வந்தாங்களோ அந்த லிங்க்கை கரெக்டாக பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கு அடுத்தது சூஸ் ஃபைல். ஓகேங்களா? சூஸ் ஃபைலில் நம்ம கிராப் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த போஸ்ட்டை சப்மிட் பண்ணிங்கன்னா சூப்பராக சப்மிட் ஆயிருங்க. பாருங்கள், சூப்பராக சப்மிட் ஆயிடுச்சா? இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடுங்க, உங்களுக்கு எரர் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Thank you families.